வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் பஞ்சபூதங்களின் ஆசியுடன் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் இன்றைய இரநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது பதிவில் நாம் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய அனை அனைவரும் அனுபவங்களே வாழ்க்கையாகும். அவரவர்களுடைய பிரபஞ்சத்தில் தோன்றியதிலிருந்து இன்று வரை ஏற்படும் அனுபவங்களே இன்றைய வாழ்க்கை ஆகும். இந்த வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஏதாவது ஒரு தேடல்களில் அவரவர்கள் திளைத்து அதில் வெற்றியும் தோல்வியும் அனுபவித்து கொண்டுள்ளார்கள். எனவே ஐந்து வயதில் போட்ட சட்டையை ஐம்பது வயதில் போட முடியாது. என்றோ ஒரு காலத்தில் கோடான கோடி ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட அல்லது கற்பிக்கப்பட்ட அல்லது தோன்றிய இந்த ஒரு கலையானது இன்று வரை இருபது நூற்றாண்டு வரை பல பரிமாணங்களை பெற்று பல வழிகளில் நாம் அவற்றை அணுகி கொண்டு உள்ளோம். இந்த வகையில் இதில் சீர்திருத்தங்கள், அதாவது மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடுகளில் முதற்கொண்டு இதனுடைய படிப்பை ஒரு கல்வி ஆக கற்பிக்கும் பொழுது ஏன் இதை பல மொழிகளிலும் பல நாடுகளிலும் பின்பற்றப்படும் பொழுது ஏன் இதில் மாற்றங்கள் நிகழாது? கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழும். அவருடைய இந்த பிரபஞ்சத்தில் மனித வாழ்க்கையில் இந்த ஜோதிட கலையில் பல மாற்றங்களை சந்தித்து வருகிறோம். எனவே பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் ஏடறி ஏட்டு ஏடறியேன் எட்டறிவேன் இலக்கணமும் தானறியேன் என்றோ ஒரு கூறப்பட்ட ஒரு மூல நூல்களை அப்படியே மனப்பாடம் செய்து மார்க்குகளுக்காக கல்வி இருப்பது போல் கல்வியை செமஸ்டராக்கி பகுதி பகுதியாக படிக்கக்கூடிய அளவுக்கு இன்று வளர்ந்து உள்ள பொழுது ஏன் ஜோதிடமும் வளரக்கூடாது? எனவே ஜோதிடம் வளரும். அவரவர்களை அறிந்தாலே இந்த ஜோதிடம் வளர்ச்சி அடைந்துவிடும். மனசாட்சியே நீதிபதி. அவரவர்களுக்கு தெரியும் நாம் எந்த அளவுக்கு கற்றுள்ளோம் என்று. அதை நாம் பிறருக்கு போதிக்கும் பொழுது, வழிகாட்டும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் என்ன என்று அவர்களுக்கு தெரியும். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல் அவரவர்கள் அவருடைய பிற்பகுதி காலங்களில் அவர்களே உணர்வார்கள். இது ஒரு ஆதி காலத்து கலையானது எல்லோருக்கும் எல்லா சமயங்களிலும் அவர்களுக்கு பயனளிக்காது என்பது மூல நூல்களாகும். நமக்கு மீறிய ஒரு சக்தி எப்படி பஞ்சபூதங்களும் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்று கூற முடியாது. பூகம்பம் மற்றும் வானிலை மற்றும் மேகங்கள் மற்றும் மழை, த நீர், என் நெருப்பு என இவை நமக்கு கட்டுப்படாதவை. இறைவனுக்கு இறைவன் என்று கூறப்படக்கூடிய நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது. மனித சக்திக்கு அப்பாற்பட்டது இந்த இயற்கை. எனவே இயற்கையின் மூலம் நாம் அறிய வருவது என்றால் அவரவர்கள் கண்ணால் காணக்கூடிய அடிப்படையான இயற்கையை தெய்வங்களாக ஆதிகாலத்து கற்கால மனிதன் முதல் இருக்க முறை வழிபற்றி பின்பற்றி வந்த ஒரு கலையை இன்றைய சூழ்நிலையில் வணிக ரீதியாக அறநிலையத்துறை மற்றும் பிளாட்பாரம் முதற்கொண்டு ஆலயங்களும் பெருகி பல்கி வருகிறது அனைவரும் அறிந்தது. எனவே பரிகாரங்கள் மூலமாக நான் வணிக ரீதியாக உள்ளதை நீங்கள் அறிவீர்கள். எனவே எந்த இடத்தில் நீங்கள் பரிகாரம் செய்து நீங்கள் அதன் மூலமாக வெற்றி அடைந்தீர்கள் என்று அவர்கள் அவர்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். எனவே கட்டுப்பாடின்மை, தவறான கொள்கைகள் மற்றும் ஏமாற்றங்களே மிஞ்சும். எனவே ஏமாற்றங்கள் அளிக்காமல் இருக்க அவரவர்களுடைய தன்னை அறிந்தாலே போதும், தன்னுள் உள்ள சக்தி வெளிப்படும். எனவே பழைய பழங்கால நூல்களில் அனைத்து விஷயங்களுக்கும் வழிகாட்டி சென்றுள்ளார்கள். அதாவது முழு நேரமும் இதனையே காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் வசித்து அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் கிழங்குகளை சாப்பிட்டு சூரியனையும் முழு நேரமும் ஆராய்ந்து செய்து நமக்கு விட்டு சென்ற இந்த நூல் கண்டிப்பாக எதிர்காலத்திலும் இருபது நூற்றாண்டுகள் ஆகியும் நிச்சயமாக ஒரு ஒரு மாற்றங்கள் அல்லது ஒரு ஆய்வுகள் நடந்து நமக்கு மிஞ்சும். எனவே எமது அறிவு சிற்றறிவில் பட்டவரை நாம் சூரியன் மூலமாகவும் சந்திரன் மூலமாகவும் கிடைக்கப்பட்ட என்ன வானவெளியில் வான மண்டலத்தில் அனைத்து கிரகங்களுடைய சுழற்சி உண்மை. எனவே அந்த அதனுடைய சுற்றுப்பாதையில் அது அதனுடைய பயணங்கள் தொடர்ந்து கொண்டுள்ளன. மனித பிறவியும் பயணங்கள் தொடர்ந்து கொண்டுள்ளன. நூற்றாண்டை கடந்தவர்கள், அதாவது நூறு ஆண்டுகளுக்கு முன் பிறந்தவர்கள் இன்று இல்லை, இன்று பிறப்பவர்கள் நூறு ஆண்டுக்கு பின் எதையும் கொண்டு செல்லவோ அல்லது பார்க்கவோ முடியாது என ஒரு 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 குறி குறியீடு என கணக்கு என எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது பிரபஞ்சம் நமக்கு அளித்த ஒரு உண்மை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி. எனவே இந்த வகையில் நாம் இதில் ஒரு சீர்திருத்தங்களை விரைவில் எதிர்பார்க்கலாம். எனவே சூரியனையும் கண்ணால் பார்க்கக்கூடிய சந்திரனையும் எவ்வாறு நம்மளுடைய க மிஞ்சிய சக்தியாக வழிபடுகிறோமோ அதுபோல் இந்த ஜோதிட நூலையும் நம்ம சூரியனும் மற்றும் சந்திரனை வைத்து ஏன் நாம் அதனை பரிமாணம் அல்லது பலன்கள் பார்க்கக்கூடாது என்பது என் மனதில் பட்ட, யாரையும் குறை கூறவோ யாரையும் குற்றம் குறை கூறவோ யாரையும் ப நிந்திக்கவோ இந்த பதிவுகள் அல்ல. எனவே எமக்கு தோன்றிய சில பிரபஞ்சம் மூலமாக தோன்றிய சில கருத்துக்களை இங்கே வெளியிட்டு கொண்டுள்ளதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே சூரியன் மூலமாகவும் சந்திரன் மூலமாகவும் இதே வானொலி மண்டலத்தில் பன்னெண்டு ராசிகளுடைய னுடைய இருப்பிடத்தை யாரும் அறிய அறிவிலர் அறியலர். எனவே அந்த பன்னெண்டு ராசி மண்டலத்துக்குள் இருக்கக்கூடிய பல நவ கோள்களின் நட்சத்திரங்களும் நாம் அறியும். எனவே தொடரும், வளரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடரும்.